மதிப்பிற்குரிய நடிகர் சிற்பி, நடிப்பு மன்னன், இப்படி பல பெயர்களை சூடிக்கொண்டே செல்லலாம் திரைப்பட நடிகரான மன்சூர் அலிகான் அவர்களுக்கு. தமிழ் திரைப்படத்துறையில் தனித்துவமானவர், தைரியமானவர், தமிழர்களுக்கு ஆதரவு தரும் தன்னலமானவர் என்றெல்லாம் பெயர் பெற்ற திரு மன்சூர் சார் அவர்களே, உங்களை பற்றி ஓரிரு வார்த்தைகளை இங்கே பதிவிட தயாராகின்றேன். பழகுவதில் எளிமையானவர், உதவுவதில் மனிதநேயமிக்கவர் என்ற முகத்தோடு தான் உங்களை பலமுறை பார்த்திருக்கிறேன். பல இடங்களில் உங்களை சந்தித்தும் இருக்கின்றேன். ஏன் உங்களிடம் பணிபுரிந்தும் இருக்கின்றேன். இதை நீங்களும் அறிவீர்கள். மிகுந்த மரியாதையோடு எப்படி ரசிகர் மனதில் இருக்கின்றீர்களோ அப்படித்தான் என் மனதிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றீர்கள். ஆனால் இன்று நீங்கள் பிரஸ் மீட்டில் பேசிய பிறகு மனம் கஷ்டத்திற்கு ஆளாகிறது. பல கேள்விகளை உங்கள் முன் கேட்க ஆவலாகிறது. விஷயத்திற்கு வருகிறேன் சார். போன முறை நீங்கள் தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களுக்காக மிகப்பெரிய ஆதரவை தெரிவித்த நீங்கள் இந்த முறை பிரஸ் மீட்டில் பேசும்பொழுது மிக கொடுமையான சென்னை பாஷையில் ஓரிரு வார்த்தைகளை கூறி அவரை தரைக்குறைவாக பேசுகின்றீர்கள். ஒரு சக நடிகனை மிக தரைக்குறைவாக பேசுகிறோமே என்பதை மறந்து அவரது சொந்த வாழ்க்கையில் ரஞ்சிதமே பாடலை பாடி முட்டி தேய்வதற்கு ஓர் விளக்கத்தை தருகின்றீர்கள். கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் கேவலமாக இருக்கிறது. நீங்கள் எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் ஆதரவாக இருங்கள், அது உங்களது சொந்த விஷயம். ஒரு பிரஸ் மீட்டில் தன் காலை மேலே தூக்கி காட்டி காலை தட்டி பேசும் அந்த அவலமான பேச்சும் அந்த கேவலமான செயலும் நிச்சயமாக உங்களை உயர்ந்த இடத்தில் பார்த்த அத்தனை பேருக்கும் மிக கஷ்டமான சூழ்நிலையை தான் நீங்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறீர்கள். தமிழ் ரசிகர்கள் உங்களை எங்கோ தூக்கி வைத்து கொண்டாடியிருக்கும் இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது சற்று உங்கள் மீது மரியாதையை குறைத்து கொள்ளவே செய்வார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். சார், நான் இங்கே வந்து அரசியல் பேச வரவில்லை. ஒரு சக நடிகனை தரைக்குறைவாக பேசும் அளவிற்கு நீங்கள் ஏன் தள்ளப்பட்டீர்கள் என்பதுதான் கேள்விக்குறியாகிறது. பிஜேபியுடன் கூட்டணி வைத்தால் விஜய் அவர்கள் உங்களுக்கு எதிரியாகி விடுவாரா? அப்படியென்றால் மதிப்பிற்குரிய தன்மான சிங்கம் விஜயகாந்த் அவர்கள் பிஜேபியுடன் கூட்டணி வைத்தவர் தானே, அப்பொழுது எங்கு சென்றீர்கள்? விஜயகாந்த் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட உங்களால் பதிவிட முடியவில்லையே, காரணம் என்ன? விஜய் அவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த வார்த்தைகள் வந்தது? தமிழர்களுக்காக ஆதரவாய் பேசக்கூடிய மிகச்சிறந்த நல்ல மனிதர், தைரியத்திற்கு பெயர் போனவர் என்றெல்லாம் உங்களை பற்றி நான் பேசாத இடங்களே இல்லை. ஆனால் கடந்த இரு தினங்களாக மௌனம் காத்திருக்கின்றேன், முடியவில்லை. அதுதான் இந்த பதிவு. நாங்கள் பெரிதும் மதிக்கும் நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் ஆதரவு தாருங்கள் அல்லது யாரை வேண்டுமானாலும் எதிர்த்து பேசுங்கள். நாங்கள் வைக்கும் ஒரே வேண்டுகோள், மேடையில் மிக நாகரிகமாக கண்ணியமான வார்த்தைகளை பதிவிட தயாராகுங்கள். உங்களை மாமனிதராக பார்க்கும் மனிதர்களில் நானும் ஒருவன் என்பதை சொல்ல கடமைப்படுகின்றேன் சார். சூழலும் சூழ்நிலையும் உங்களை சிறைப்படுத்தியிருக்கிறது என்பதை நான் அறிகிறேன். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் என்ற பழமொழிக்கேற்ப வாழ்ந்து விடுங்கள், தவறேதும் இல்லை. இங்கு யாருக்குத்தான் சுயநலம் இல்லை? வடிவேல் சார் ஒரு படத்தில் நான் எதுக்குடா சரிபடமாட்டேன் என்று புலம்புவார். அதை போன்றுதான் நீங்கள் இப்பொழுது தடுமாற ஆரம்பித்திருக்கிறீர்கள், புலம்ப ஆரம்பித்திருக்கிறீர்கள். அரசியலுக்கு நீங்கள் சரிபடுவீர்களா மாட்டீர்களா என்பதை உங்கள் மனம் சொல்லும். ஆனால் எங்கள் மனமோ நீங்கள் மிகச்சிறந்த நடிகன் என்பதை மிக பெருமையாகவே மார்தட்டி சொல்லும். மிக நல்ல நடிகனாகவே உங்களை போற்ற காக்க தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை தவெக கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்களை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று சொல்லி விடைபெறுவீர்களா அவர்களிடமிருந்து? ஆம் என்றால் நீங்கள் அரசியலுக்கும் சரியானவரே என்று கூறிக்கொண்டு எனது உரையை முடித்து கொள்கின்றேன் சார். அதுக்கு நீங்கள் சரிபட்டு வரமாட்டீர்கள் என்று மற்றவர்களால் சொல்லும் அளவிற்கு ஆளாகிவிடாதீர்கள் சார்.